அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. இந்த வகுப்பில் நாம் ஈ வரிசை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். போன வகுப்பில் பார்த்தோம் இல்லைங்களா, கி ஞி, அது வந்து ஷார்ட் சவுண்ட், குறில்னு சொல்லுவோம். இது ஈ வரிசை, நெடில் சவுண்ட், லாங் சவுண்டு இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஓகே, நான் சொல்கிறத மட்டும் எல்லாரும் பொறுமையாக கவனிச்சுக்குங்க. இந்த லெட்டர்ஸை பாருங்கள். இக்கையும் ஈன்ற எழுத்தையும் சேர்த்தோம்னா வரக்கூடிய எழுத்து கீ. ஈ சவுண்ட், லாங் சவுண்டில் படிக்கணும். நாம் ஏற்கனவே படித்தது ஈ வரிசை, ஷார்ட் சவுண்டில் படிச்சிருப்போம், கி ஞி சி அப்படின்னு. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது ஈ வரிசை. இக்கு ஈ, கீ, இங்கு ப்ளஸ் ஈ, ஞீ, அந்த மாதிரி ஈ சவுண்டில் வரணும். நான் சொல்கிறத கேளுங்க, எழுத்தை பாருங்க, கூடவே கீழே இருக்கிற எப்படி சேர்ந்து அந்த சவுண்டு உருவாகுது, ஒலி உருவாகுதுன்றதை புரிஞ்சுக்குங்க. கீ, ஞீ, சி. இதை வந்து சீன்னு படிப்போம், சில சமயத்தில் சி அப்படின்னு படிப்போம். ஞீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. கவனிச்சிங்கன்னா தெரியும், எந்த எல்லா எழுத்துக்களை சொல்லும்போது ஈ அந்த சவுண்டில் முடியும். ஓகே, இது உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுறேன், ஒரே நிமிஷம். கீழே ப்ளூ கலரில் இருக்கிறது ரெஃபரன்ஸ்க்காக. நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த எழுத்துக்களை பார்த்து தான் சரியாக நீங்கள் படிக்கணும். ஓகே, இந்த லெட்டர்ஸை நான் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். கி, ஞி, சி, ஞி, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. ஓகே, அடுத்தது இதே லெட்டர்ஸை மாற்றி மாற்றி காமிச்சாலும் நீங்கள் சொல்லணும். அதுக்காக ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் இருக்குது. இதையும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தும் ஷேர் பண்ணுறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்புகிறேன். நீங்கள் இதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அப்போ எழுத்துக்கள் எப்படி மாற்றி இருந்தாலும் ஈ வரிசை எழுத்துக்களை சரியான உச்சரிப்போடு சொல்கிறதுக்கு நீங்கள் பழகணும். ஈ, ரி, பி, நீ, ஞி, ழி, லி, டி, கி, மீ, தி, நீ, வி, நீ, லி, சி, ரி, ஞி. அப்போது நெடில் எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு லைனாக காமிச்சாலும் சொல்ல தெரியணும், மாற்றி மாற்றி காமிச்சாலும் சொல்ல தெரியணும்.
Random.
அடுத்தது ஓகே ரக்ஷித் லிசன் பண்ணுங்க, நான் அடுத்து கேட்குறேன். இப்போது இ வரிசையும் ஈ வரிசையும் சேர்ந்து இருந்தால் எப்படி படிக்கிறது? இந்த இடத்துல தான் உங்களுக்கு அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸ், ஒலி வித்தியாசம் கொஞ்சம் தெளிவாக புரியும். நான் இது எப்படி படிக்கிறேன்றதை கவனிங்க. சுழிச்சிருந்தா ஈ வரிசை, ஒரு கொக்கி மாதிரி இருந்தால் அது இ வரிசை. Short sound long sound, short sound long சவுண்ட்னு படிக்கணும். கி, கீ, ஞி, ஞீ, சி, சி, ஞி, ஞீ, டி, டி, நி, நீ, தி, தீ, நி, நீ, பி, பி, மி, மீ, இ, ஈ, ரி, ரீ, லி, லீ, வி, வி, ழி, ழீ, லி, லீ, ரி, ரீ, நி, நீ. அந்த எழுத்துக்களை படிக்கும்போதே தெரியும் உங்களுக்கு. சுழிச்சிருந்தா லாங் சவுண்டில் சொல்லணும், சுழிக்கலைன்னா ஷார்ட் சவுண்டில் நீங்கள் சொல்லணும். இதையும் ஃபோட்டோ எடுத்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் லெசன், ஈ வரிசையும் ஈ வரிசையும் கலந்திருந்தால் எப்படி படிக்கணும்?
இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், இ வரிசையும் ஈ வரிசையும் கலந்துட்டு இருப்பேன். மேலே சுழிச்சிருக்கா இல்லையான்றதை பொறுத்து நீங்கள் அதோட சவுண்டை சரியாக சொல்லணும். இருங்க, இந்த ஃபோட்டோவும் ஷேர் பண்ணுறேன். இதுக்கான வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் அனுப்புகிறேன் நான். ரி, நீ, we, me, D, ஈ, லி, நி, ரி, தி, பி, நி, சி, டி, இ, நீ, ரி, கி, கி, வி, நீ, லி, தி, ஞி, லி, நி, ழி, லி, பி, ஞி, மி, ழி, சி, ஞி, ஞி, ரி. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். ஈ வரிசை எப்படி படிக்கணும், ஈ வரிசைக்கும் ஈ வரிசைக்குமான அந்த ஒலி வித்தியாசம் என்ன அப்படின்றது. ரைட். இப்போது உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டயே நான் டெஸ்ட்டு கேட்க போகிறேன். தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், தெரியாதவங்க கேளுங்க. சந்தேகம் இருந்தால் நான் கடைசியாக உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த வரிசை எழுத்துக்கள் ஈ வரிசை லைனாக யார் சொல்கிறீங்க? கேஷவ் சொல்லுங்கள். கேஷவ். ஆ கேஷவ் இந்த மைக்கை வாய்க்கிட்ட கொண்டு வந்துருங்க. ஆ இப்போ சொல்லுங்க.
கி, நி, சி, நி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ரி, லி, ரி, நி.
ஓகே, சூப்பர், அருமையாக சொன்னீங்க. கேஷவுக்கு டென் பாயிண்ட்ஸ் இந்த லெட்டர்ஸை படிச்சதுக்காக. இன்னும் ஒருத்தர் சொல்லலாம். யார் சொல்றீங்க? ஆ பிரியங்கா சொல்லுங்க. பிரியங்கா. ஆ சொல்லுங்க Priyanka.
E, E, T, E, T, N, T, N, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ரி, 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 நி.
E Darshan.
ஓகே, அருமையாக சொன்னீங்க பிரியங்கா. உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். ஓகே, இப்போ நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி இருக்கிறத கேட்க போகிறேன். இந்த லெட்டர்ஸ் யார் சொல்கிறீங்க? தாமரை செல்வன் சொல்லுங்க.
இ, ரி, பி, நி, ரி, லி, டி, கி, மி, தி, நி, வி, நி, லி, சி,
நீ லாங் சவுண்டில் சொல்லணும். ஆ
ரி, நி.
ஓகே, பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் நீங்கள் லாங் சவுண்டில் சொல்ல பழகணும். ரைட்.
Okay sir.
அடுத்தது ரஃபான், நீங்கள் சொல்லுங்க ரஃபான்.
E, ரி, பி, மீ, நீ, ரி, ரி, டி, கி, மீ, பி, மீ, we, நீ, டி, சி, நி, ரி,
பேசிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு
அருமையாக சொன்னீங்க, சூப்பர், அருமையாக சொன்னீங்க.
மீ.
இவன் தானே.
டென் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு. ஓகே, அடுத்ததா இந்த லெசன். கேஷவ் சொல்லுங்க. கேஷவ்.
கி, கி, நி, நி, சி, சி, நி, நி, டி, டி, நி, நி, டி, டி, நி, நி, பி, பி, மி, மி, இ, ஈ, ரி, ரி, லி, லி, வி, வி, ரி, ரி, லி, லி, ரி, ரி, நி, நி.
ம் வெரி குட், சூப்பராக சொன்னீங்க கேஷவ். உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். ஓகே, ரக்ஷித் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
C, C, நி, நி, சி, சி, ஜி, நி, நி,
நீ டி
டி, டி, நி,
நீ, தி தி, நி நீ, பி பி, மி மீ, இ ஈ, லி லி, லி லீ, வி வி, லி லீ, லீ லீ, லீ லீ,
ம். நீ
நீ நீ.
Okay, super. ஒரு சில எழுத்துக்கள் மட்டும் உச்சரிப்பு கொஞ்சம் நீங்கள் மாற்றணும். ஓகே, அது படிக்க படிக்க சரியாயிடும். அருமையாக சொன்னீங்க ரக்ஷித், வெரி குட். அடுத்தது லாஸ்ட் லெசன். ஓகே, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். இதை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈ வரிசைக்கும் ஈ வரிசைக்குமான வித்தியாசம் நல்லா புரிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஒரு லெசன் மட்டும் நான் எல்லாருக்குமே டெஸ்ட் வைக்க போகிறேன். எல்லாரும் கவனிச்சுக்குங்க. தெரிஞ்சவங்க முதல்ல சொல்லுங்க, தெரியாதவங்க சொல்றவங்க சொல்றதை கேட்டு கேட்டு நீங்கள் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவா? பிரியங்கா சொல்லுங்க. பிரியங்கா.
V, Ni, V, Mi, T, E, Li, Ni, Ri, Ti, Pi, Ni, Si, I, I, Ni, Ri, Ki, Ki, I, Ni, Li, Ti, Ni, Li, Ni, Ri, Li, Pi, Ni, Mi, Li,
ழி.
Li, Si, Ni, Ni, Ri.
Very good Priyanka, ten points உங்களுக்கு அருமையாக சொல்லிட்டீங்க. அடுத்ததா ரஃபான் சொல்லுங்க. ரஃபான்.
கை தூக்காது சார். ஆ.
ஆ சொல்லுங்க ரஃபான்.
V, N, V, N, T, E, V, N, V, T, P, N, N, T, T, E,
நீ.
Reference.
N, E, K, K, வி நீ ரி டி நீ ரி.
கவனிக்கணும். ஞி,
நீ மீ ரி மீ நீ
ழீ, ழீ.
ரி
ஓகே, அடுத்து
ரி பி நீ மீ ரி சி நி மீ ரி.
ம் சூப்பர் ரஃபான், உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். ரொம்ப அழகாக சொன்னீங்க, வெரி குட். அடுத்ததா கேஷவ் சொல்லுங்க. கேஷவ்.